Chi power of yogi meditation. சித்தர்கள் மட்டுமல்ல, யோகிகள் மட்டுமல்ல, இந்த தியானங்கள் மூலமாக நோக்கு வர்மமும் உண்டு அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சித்தர்கள், அகோரி, ஞானி, சாது, யோகி மற்றும் யோகினிகள் இவங்க எல்லாருமே அனைவருமே தொடக்க முறைகள் எதுன்னு பார்த்தா அதில் வந்து தியானங்கள் கலந்துருக்கும். இந்த தியானங்களை வச்சு என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஒருத்தருக்கு ஆசீர்வாதம் பண்ணுறத பார்த்துருப்பீங்க. தெய்வங்களும் படங்களில் எத்தனையோ விஷயங்களில் எத்தனையோ கோயில்களில் போனாலுமே தியானம் பண்ணுறத பார்த்துருப்பீங்க. தியானம் பண்ணுற மாதிரி அமர்ந்திருந்த நிலையும் பார்த்துருப்பீங்க. கைகளில் ஆசீர்வாதம் பண்ணுற நிலைகளை பார்த்துருப்பீங்க. அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான பவர் ஆஃப் சி, அதாவது வெளி இடத்துல நம்மளுடைய வெளிநாடுகளில் நம்மளுடைய அந்த தியானம், நம்முடைய அந்த போர் முறை, வர்மக்கலை, தியான முறைகள் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கிருந்து எடுத்துகிட்டு போன அந்த கலைகள் தான் நோக்கு வர்மம், போர்க்கலை, தற்காப்பு முறைகள் அப்படின்றது வந்து ஆங்கில முறைகளில் அது வெவ்வேறு முறைகளாக, பாடங்களாக, தற்காப்பு முறைகளாக வெளிநாடுகளில் மாறிடுச்சு. இதற்கான காரணங்கள் என்னன்னா, நம்முடைய முறைகள் அவங்கள அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, நான் ஒரு சரியான மருத்துவ முறைகளுக்கும் அது சரியான ஒரு கட்டுப்பாடுகளில் விதித்து அவங்க பயன்படுத்துகிறாங்க. இந்த சக்தி வாய்ந்த இந்த பார்வை மூலமாக ஒருத்தரை வந்து வீழ்த்த முடியும் அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னா, அது தன்னைத்தானே உணர்ந்தவர்கள் மட்டும்தான் முடியும் அந்த விஷயங்களை செய்யறதுக்கு. அது வந்து நோக்கு வர்மம் அப்படின்ற ஒரு மகா அற்புதமான ஒரு பார்வையை மற்றவங்க மேலே செலுத்தி அதை வந்து நன்மைக்காக பயன்படுத்தினவங்க இப்போ அது வந்து போர்க்கலைகள் மூலமாக, தற்காப்பு மூலமாக ஒருத்தருக்கு தீமை செய்வதற்காக தீமை செய்வதற்காகவும் அந்த வர்ம நூல்கள், வர்ம சாஸ்திரங்கள் வந்து யாருக்கும் வந்து அனுமதிக்கிறதில்லை. நன்மைக்காக பயன்படுத்த வேண்டும், தற்காப்பு முறைகளுக்காக. அது மட்டும் இல்லாத வச்சு நன்மை செய்யறதுக்காக மட்டுமே பயன்படுத்தணுன்றது வந்து அந்த வர்ம நூல்களுடைய சாஸ்திரங்கள் கூறுது. சித்தர்களும் அதே தான் சொல்கிறாங்க எல்லாருக்கும். இதை வந்து அகோரிகள் எப்பவுமே காசியில் பார்த்துருப்பீங்க. அகோரிகள் வந்து சிவனை நினைத்து தியானங்கள் செய்வது உண்டு. துறந்து தன்னுடைய இல்லற வாழ்க்கையெல்லாம் துறந்துட்டு, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அந்த நிலைக்கு தள்ளப்படுறது அவங்களுடைய விதி மத்தியில் கர்மாவும் தான். எப்பயுமே காசியில் பார்த்துருப்பீங்க, காசிக்கு வந்து அங்கே காசியில் குளித்து தன்னுடைய பாவங்கள் உயிரோடு இருக்கும்போதே கரைக்கப்படுகின்றதுன்றது வந்து இன்றைக்கும் ஒரு உண்மையான விஷயமா ரகசியமாக இன்றைக்கி நடந்துட்டு தான் இருக்குது. நேரடியாக நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்றது வந்து நூறு சதவீதமான உண்மை நம்பப்பட்டும் இருக்குது இன்றைக்கும். ஸோ நான் இதில் என்ன சொல்ல வரேன்னா, சி பவர் அகோரிகங்கிட்ட மட்டுமில்லை, ஞானி, யோகி, சாதுக்கள் இவங்கெல்லாம் பார்த்தா அமைதியாக உட்காந்துருப்பாங்க. அமைதியாக உட்காந்துட்டு இருக்கிற அமைதி அமைதியான ஒரு நிலைகளை வந்து அவங்க இருக்கிறதுனால மட்டும் இல்லை, அவங்களுக்குள்ள ஒரு விதமான அமைதியாக அமர்ந்து ஒரே நிலையில் தன்னுடைய மைண்டு கான்சன்ட்ரேஷனை வச்சு பிரபஞ்ச சக்தியை தனக்குள்ளே ஈர்த்து வருபவர்கள் தன்னுடைய எல்லாருக்குமே ஆசீர்வாதம் பண்ண மாட்டாங்க. யாரோ ஒரு சிலருக்கு ஆசீர்வாதம் பண்ணி தான் தன்னுடைய கையிலிருந்து திருநீரோ விபூதியும் வந்து எடுத்து நெற்றியில் இட்டு விடுவாங்க. அப்போது அவங்க ஆசீர்வாதம் பண்ணும்போது என்ன நடக்குதுன்னா, அந்த சி பவர், அதாவது இந்த பிரபஞ்ச ஆற்றல் நமக்குள்ளே வந்து இரண்டு கைகளுக்கு நடுவில் கையை அசைக்காமல் வச்சுட்டே இருந்தால் ஒரு விதமான மேக்னெட்டிக் பவர் மாதிரி ஃபீல் ஆகும். கைகளை முன்னும் பின்னும் உள்ளங்கையில் வந்து அசைச்ச மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு விதமான காந்த சக்தி இருக்கிறத நம்ம உணர முடியும். அந்த காந்த சக்தியை வச்சு நம்முடைய முன்னோர்கள்லாம் நம்ம வந்து தாத்தா பாட்டிகளை ஆசீர்வாதம் பண்ணுவோம். ஆசீர்வாதம் வந்து தாத்தா பாட்டிகள் வந்து பண்ணும்போது நமக்கு கால்கள் விழுந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கும்போது நமக்கு கைகளால் ஆசீர்வாதம் பண்ண நல்லா இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வந்து அதில் என்ன இருக்குன்னா, அவங்களுக்குள்ளே சேர்த்து வச்சுட்டு இருக்கிற அந்த பாசிட்டிவான அந்த எனர்ஜி, பாசிட்டிவான அந்த வார்த்தைகள், மௌனமாக இருந்து இருந்து அமைதியாக உட்கார்ந்து இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு விதமான மேக்னெட்டிக் ஃபீல்டு பவர் ஏற்படும். அந்த பவரை ஈர்க்கிறதுக்காக தான் இன்றைக்கும் எத்தனையோ விதமான யோகிகள், முனிவர்கள், சாதுக்கள், யோகினிகள் அப்படின்ட்டு பெண் சித்தர்கள்ன்ட்டு நிறைய உண்டு. நம்ம பார்த்துருக்கிறது வந்து சித்தர்கள் மட்டும்தான் பார்த்துருப்போம். ஆண் சித்தர்கள், ஆண்களை மட்டும் தான் பா நம்ம நிறைய வந்து கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். ஆனால் பெண்களும் சித்தர்கள் நிறைய இருக்காங்க அந்த பூமியில். நமக்கு கண்களுக்கு தெரியாத காற்றின் மூலமாக காற்று நிறத்தில் இந்த டைமென்ஷனில் அவங்க இங்கேயே வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க அப்படின்றது உண்மையான ஒரு கருத்தை முன்வைக்கப்படுகின்றது. அதை சிலர் உணர்ந்து இருக்காங்க. அப்போது சித்தர்களுடைய அந்த பவர் எந்த அளவுக்கு இருக்கும், யோகினிகளுடைய ஒரு பவர் எந்த அளவுக்கு இருக்கும், அவங்களுடைய அரவணைப்பு எந்த மாதிரி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்துக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நோக்கு வர்மம் எதுக்காகலாம் பயன்படுத்துகிறாங்கன்னா, பழைய க காலத்தில் வந்து போர் மன்னர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த வர்மக்கலையை தோற்றுவித்து, இது தவறாக யாருக்கும் போயிடக்கூடாதுன்றதுக்காக அந்த வர்மக்கலையுடைய ஹைலைட் பாயிண்ட், அதாவது ரொம்ப ரகசியமாக காக்கப்பட்டு வருகின்ற அந்த நோக்கு வர்மம்ன்றது வந்து பல படைகளை கண்களை பார்த்த வண்ணமே வீழ்த்த முடியும் அப்படின்றது வந்து ரகசியமான ஒரு முறைகள். அப்போது இந்த தற்காப்புக்காகவும் இதை பயன்படுத்தியிருக்காங்க. சில மிருக மிருகங்கள் நம்மை தாக்க வரக்கூடிய அந்த பயங்கரமான மிருகங்கள், சிங்கம், புலி, கரடி, யானைகள், இந்த மாதிரிலாம் வந்து நம்மளை தாக்க வரக்கூடிய மிருகங்களை அந்த நோக்கு வர்மத்துடைய அந்த ஆற்றலை வச்சு சுப்ரீம் பவர்னு சொல்லுவாங்க, ஸ்பிரிச்சுவல் பவர், அந்த ஆற்றலை வச்சு அந்த மிருகங்களை அவங்க வந்து வசியப்படுத்திருக்காங்க அப்படின்றது ஒரு வகையில் உண்மைதான். அது மட்டும் இல்லாமல் நன்மைக்காக பயன்படுத்துறதுக்கு அதை பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ நம்மளாலும் இதை வந்து இந்த தியானங்கள் மூலியமாக, மெடிடேஷன் மூலியமாக அந்த பவரை வந்து நம்ம இழுக்க முடியும்ன்றது உண்மை. அப்போது அமைதியாக நம்ம வந்து பேசுறதுனாலேயே ஒரு குறிப்பிட்ட விதமான மேக்சிமம் பாயிண்ட் ஆற்றல்கள் நம் விதம் நம்ம உள்ள இருக்கிற அந்த காந்த அலைகள், காந்த சக்திகள், பாசிட்டிவ் எனர்ஜி வீணடிக்கப்படுது அப்படின்றது உண்மை. அதனால தான் சில பேர் மௌன விரதம் கடைப்பிடிப்பாங்க. மௌன விரதத்தினால இயற்கையாகவே உருவாகக்கூடிய நம்மளோட உடலில் பார்ப்பதற்கும் பேசுவதற்கும் யோசிப்பதற்கும் அதை செயல்படுத்துவதற்கும் மன மன ஆற்றல் ஏற்ப அந்த மன ஆற்றல் என்று சொல்லக்கூடிய மேக்னெட்டிக் பவர், பிரபஞ்ச ஆற்றல் மௌன மௌன விரதம் கடைபிடிக்கிறதுனால அதிகப்படியாக உருவாகிட்டே இருக்கும் அப்படின்றது வந்து ஒரு வகையில் உண்மை. அது மட்டும் இல்லாமல் இன்னும் இது போல் சுவாரஸ்யமான விஷயங்கள், இது போல் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் நமக்குள்ள ஒரு ஆன்ம ஜீவ ஒளியாக மறைஞ்சிருக்குது. அதை நாம் வந்து தன்னுடைய ஸ்போக்கஸ், மைண்ட் ஸ்போக்கஸ், நம்முடைய கவன குவிப்பு மன ஆற்றல் மூலிமா நமக்குள்ளே இருக்கிற ஆற்றலை நம்மளே செல்ஃப் ஹீலிங் பண்ணிக்கலாம். நமக்கே நம்ம பவர் கொடுத்துக்கலாம். நம்மளை நாமளே நமக்குள்ளே இருக்க மனக்கவலைகள், நமக்குள்ளே இருக்கிற ரொம்ப பாதி ரொம்ப வந்து நம்மளுக்கு பெயினை கொடுக்க கொடுக்கக்கூடிய எந்த வித விஷயமாக இருந்தாலும் சரி, அழகாக ரிலீஃப் ஆகி வெளியே வரலாம் அப்படின்றது உண்மையான விஷயங்கள். அதை நம்மளும் பயன்படுத்தலாம். எப்படின்னா, நமக்குள்ளே இருக்கிற மன ஆற்றல் மௌனமாக அமர்ந்து எதை பற்றியும் எந்த சிந்தனைகளும் இல்லாமல் அமைதியாக அமர்ந்துட்டு இருந்தாவே நமக்குள்ளே இருக்கிற அந்த பிரபஞ்ச ஆற்றலில் எப்படி பிரபஞ்சத்தில் எப்படி எந்த நே நேரமும் வந்து அந்த பவர், மேக்னெட்டிக் பவர் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விடிய காலையில் மூணு மணி டு அஞ்சு மணிக்குள்ளே எப்படி வந்து இறங்கி வருதோ அதே மாதிரி அந்த அந்த நேரத்தில் தியானம் பண்ணால் எப்படி பவர் நம்மளுக்கு கிடைக்குதோ அதே மாதிரி எல்லா நேரங்களிலும் நம்மளால் அந்த பவரை எடுக்க முடியும். காற்றுகள் மூலியமாக, உணவுகள் மூலியமாக நம்முடைய மனதை மௌன விரதமாக, அதாவது உக்காந்து அமர்ந்து தியானம் எப்படி வேணாலும் நம்ம சௌகரியத்துக்கு உட்காந்துக்கலாம். உக்காந்துக்கிட்டு, ஆனால் முதுகு, இடுப்பு, கழுத்து நேராக இருக்கணும். நேராக நிமிர்ந்து உட்காந்துக்கிட்டு நம்முடைய மைண்டு அமைதியாக வச்சுக்கிட்டு மூச்சு சுவாசத்தை கவனிக்கும்போது மூச்சு சுவாசத்தை ஒரு ஐந்து நிமிடமோ இல்லை மூன்று நிமிடமோ நம்மளால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சமாக டைம் அதிகப்படுத்திக்கணும். அப்படி கவனிக்கும் போது நமக்குள்ள அந்த காந்த சக்தி அதிகமாக உருவாகும். அந்த காந்த சக்தியை கண்கள் வழியாகவும் செலுத்தலாம், கைகள் மூலமாகவும். தமக்கு தாமே தலைவலி வந்தாலோ இல்லை வயிறு வலி வந்தாலோ அந்த இடத்துல வச்சு பா கைகளை வச்சு பார்க்கும்போது அந்த காந்த சக்தியை நம்ம எப்படி பயன்படுத்துறதுன்னா, நம்ம இரண்டு கைகளையும் அடிக்கடி நாம் வந்து அசை அசைச்ச வண்ணம் இரண்டு உள்ளங்கையில் பார்க்கும்போது என்ன நடக்குன்னா, காந்தம் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது இல்லைங்களா? அது வயிறு வலி வருதுன்னா, தலைவலி வந்தாலும் சரி, ஒரு டென்ஷனாக இருக்கும்போது நம்முடைய எங்கே டிஃப்ரென்ஷன் இருக்கோ, எங்கே நம்மளுக்கு பெயின் இருக்க மாதிரி தோணுதோ அந்த இடத்துல நம்ம இரண்டு கைகளையும் வைத்து சிறிது நேரம் உணரும் போது ஒரு ஹீட் ஃபீலிங் உருவாகும். அதுதான் எனர்ஜி, அதுதான் பிரபஞ்ச ஆற்றல், அதுதான் அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு, கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆற்றல், அதை காந்த ஆற்றல்னு சொல்லுவாங்க. அந்த ஆற்றல் மூலிமா உடனே நீங்கள் வந்து ஸ்டாப் ஆகிறத நீங்கள் வந்து ஃபீல் பண்ண முடியும், கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத ஃபீல் பண்ண முடியும். எனவே மீண்டும் சுவாரஸ்யத்துடன் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.